Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப இன்றைக்கி என்ன வீடியோ வாங்க பார்ப்போம். இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதை நான் எப்பயுமே சந்தோஷமாக நினைப்பேன். ஏன்னா இது மக்கள் சேவை, மகேசன் சேவைன்னு சொல்லுவாங்க. வருஷம் வருஷம் எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு நாலு வருஷமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாரத மாதா தாயை வச்சு வணங்கிட்டு, அம்மா தாயே, இந்த உலகத்தை படைச்ச எங்கள் தெய்வமே, எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைங்க. அதுவும் இந்த வெயில் காலத்தில் ஜனங்க படுற கஷ்டத்தை பார்க்கும்போது சிறு வியாபாரிகளில் இருந்து பெரிய வியாபாரிகள் வரைக்கும் வெயிலில் போய் அலையிறவங்களுக்கு தான். மிச்ச வேலைக்காரவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் ஏசிக்குள்ளே உட்காந்து வேலை பார்த்துருவாங்க. ஆனால் வெளியில் வரும்போது கஷ்டம்தான். அந்த மாதிரி கஷ்ட நேரத்தில் சின்னதாக பெரிய உதவி நம்ம செய்யாட்டியும் சின்ன உதவி, இந்த மயக்கத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு லேசாக தண்ணியை தெளித்து விட்டால் போதும், உடனே எந்திரிச்சிருவாங்க. மயக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரியாணியை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, தண்ணி தான் தேவை. அந்த தண்ணியை எந்த நேரத்தில் நம்ம கொடுக்கணும், ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு நான் கிளம்பிட்டேன். என்னால் வர முடியாதுப்பா, வெயிலாக இருக்குன்னு நானே காரில் கூப்பிட்டுட்டு போயிட்டு கொண்டு வந்து விட்டுறேன், நீங்கள் இன்றைக்கி வாங்க. நாங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நீங்களும் பாருங்கள், இந்த மாதிரி உதவிகளை செய்கிற நல்ல உள்ளங்களை நம்ம வாழ்த்துவோம். நம்மளுக்கு உதவி செய்ய முடியாட்டியும் மற்றவங்க செய்கிற உதவியை நம்ம வாழ்த்துனா அதுவே அவங்களுக்கு சந்தோஷமாகி அடுத்தடுத்து நல்ல உதவிகள் நிறைய செய்ய ஆரம்பிப்பாங்க. மக்களுக்கு எது நல்லதோ அதை கொடுத்து ஊக்கப்படுத்துகிறாங்க பாருங்கள், அது தேவையான நேரத்தில். இப்போது இதையெல்லாம் பார்க்கும்போது பெருமையாக இருக்குது. நாங்கள் எந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு இப்பயே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. சரியான வெயில் நேரத்தில் நீர்மோர், அப்புறம் வந்து தர்பூசணி, வெள்ளரிக்காய், பப்பாளி, அது நல்ல தரமான பொருள் தான். வாங்கிட்டு வந்து அதை நல்லா சுத்தம் பண்ணி, அதுக்கு ரெண்டு ஆளை போட்டு அதை நல்லா சுத்தம் பண்ணி, அந்த நீர்மோர் கரெக்டாக ஜனங்கள் போக்குவரத்தில் அவங்களுக்கு என்னடா பண்ணுறது இந்த வெயிலில் அலைஞ்சிக்கிட்டு இருக்குமே அப்படின்னு நினைக்கும்போது அந்த நேரத்தில் கொடுக்குறாங்க பாருங்கள். உண்மையிலேயே அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. நாங்கள் போய் நின்ன உடனேயே எப்படா கொடுப்பீங்க, இந்த வெயிலில் நாங்கள் படுற கஷ்டத்துக்கு இப்படி கொடுக்குறீங்களே, நீங்கள் நல்லா இருப்பீங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு ஒவ்வொருத்தரும் வாழ்த்துனாங்க பாருங்கள், நீங்கள் நல்லா இருக்கணும்னு. அதுதாங்க பெரிய விஷயம். இப்போது நிறைய வாட்டி நான் சொன்ன விஷயந்தான், நல்ல ஒரு மயக்கத்தில் இருக்கும்போதோ தண்ணி தேவைப்படும் போதோ நம்ம வந்து பணத்தையோ இல்லை நகையவோ அள்ளி கொடுத்தா அவங்களுக்கு மயக்கம் தெரியாது.
சும்மா கையில் ஒரு கொஞ்சம் தண்ணி எடுத்து அப்படி மூஞ்சியில் தெளிச்சோம்னா உடனே மயக்கம் தெளிஞ்சிரும். அந்த முதல் உதவிங்கிற மாதிரி. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல. தொடர்ந்து அப்படியே ஒரு நாலஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் கூட வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நிறைய வாங்குறாரு. அவருக்கு நிறைய பேர் உதவிகள் பண்ணுறாங்க. நல்ல உள்ளங்கள் அவர் கூட நிறையா இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, செய்தனை திருந்த செய் அப்படின்னு ஒரு பழமொழி முன்னோர்கள் சொல்லுவாங்க. நம்ம எதை செஞ்சாலும் சந்தோஷமாக செய்கிறது, யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி செய்கிறது, அதுதான் பெரிய விஷயம். கடமையை செய் பலன் எதிர்பார்க்காத அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அது வந்து குடும்பத்துக்கு வேணும்னா சொல்லலாம். அவங்க அவங்க குடும்பத்துக்கே எப்பா நாளைக்கு பிள்ளையெல்லாம் செய்வாங்க அப்படி இப்படின்னு நினைக்காத, உன் கடமையை செய்ய அப்படின்னு. ஆனால் இதில் அப்படி இல்லை, கடமையை செய்யணும், பலன் எதிர்பார்க்கணும், அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சா நம்ம கொடுத்தது அப்படின்னு எதிர்பார்க்கணும். இப்போ இவங்க அந்த இடத்துல நின்று கொடுக்க ஆரம்பித்தாங்க. நான் வந்து போன வருஷம் ஒரு நாள் போயிட்டு வந்தேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த வெயில் காலம் வந்தாவே முடிய மாட்டேங்குது. அதே மாதிரி வீட்லேயும் வேலைகள், எனக்கும் அங்கிட்டு இங்கிட்டு போய் வர்ற வேலைகள். இன்றைக்கி போய் நேரில் நின்று பார்த்ததுக்கப்புறம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்பப்போ ஃபோனில் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் அம்மா இன்றைக்கி நான் போனேம்மா, அந்த நேரத்தில் எனக்கு அந்த இடத்துல கிடைச்ச அந்த மோர் தாம்மா சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் அந்த வண்டியில் போகும்போது வரும்போது வியாபாரிகள் எப்பாப்பா ரொம்ப நான் ரொம்ப சந்தோஷமாக அவங்கள மனசு அதாவது மனம் நிறைந்து நான் பாராட்டிட்டு வந்தேன். இறைவன்கிட்ட வேண்டினேன், இந்த மாதிரி நல்ல செயல்கள் செய்கிறவங்கள இறைவா நீங்கள் தான்ப்பா காப்பாற்றணும் அப்படின்னு மனசார சொல்லிட்டு வந்தேன், மனசார வாழ்த்திட்டு வந்தேன். எதுக்கு அப்படின்னா, எதை எதையோ விற்று மனுஷங்களுக்கு கெடுதல் விளைவிக்குதுன்னு தெரிஞ்சும் அதை விற்று சம்பாரித்து பணத்தை சேர்க்குறாங்க சில பேர். அது நம்ம வாயால் சொல்ல முடியாது. நிறைய விஷயங்கள் யார் எப்படியும் போட்டோம் நமக்குன்னா நம்மளுக்கு பணம் வந்தால் போதும் அப்படின்னு நிறைய விஷயங்கள். அது சாப்பிட்ற உணவுலேருந்து சில பேர். ஆனால் சில பேர் மக்களுக்கு சேவை செய்யணும், நம்ம இந்த தொழிலை எடுத்துட்டோம், இந்த தொழிலில் நீதியாக இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் சில பேர் செய்கிற தீய செயல்களால் பல பேர் பாதிக்கிறாங்கப்பா. ஐயா செய்கிற வேலை பார்த்திங்கன்னா, ராமலிங்க ஐயாவை திரும்ப திரும்ப நான் பாராட்டணும் அப்படின்னு நினப்பேன். அங்கே வந்தவங்களே நிறைய பேர் சொன்ன வார்த்தை, ஐயா இந்த ஒரு ஒரு வருஷம் பண்ணுறது எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்குமா. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், யார் வாங்கிட்டு போகிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். எல்லாருமே கஷ்டப்படுறவங்க, ரொம்ப அதாவது பணத்துக்கு கஷ்டம்னு சொல்லலை, அந்த வெயிலில் கஷ்டப்படுற நேரம் கையில் பணமே இருந்தாலும் அந்த நேரத்துக்கு கிடைக்குது பாருங்களேன். நிறைய பேர், நான் நிறைய வீடியோ எடுக்கலை, அவ்வளவு பேர் திரும்ப திரும்ப மோரை வாங்கிட்டு வந்து ஊற்றி கலக்கி அதுக்கு ஒரு ஆளை போட்டு அதை க்ளீன் பண்ணி அதை சுத்தம் பண்ணி வீட்டில் இருக்கிற வேலையவே சில பேர் செய்ய மாட்டேங்கிறாங்கப்பா. ஆம்பளைங்க, சில ஆம்பளைகள் நான் எதுக்கு பண்ணணும், எப்படியும் போங்க அப்படின்னு குடிச்சு போட்டு குடும்பத்தையே கெட்டு குட்டியச்சவராக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மக்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம இதை கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி அந்த மழை பெஞ்ச நேரத்தில் வலசை பிரியா அவங்க செஞ்ச உதவிகள் மறக்கவே முடியல. இன்றைக்கி கூட ஒரு அம்மா சொல்கிறாங்க, அந்த நேரத்தில் அம்மா செஞ்ச உதவி தான் எனக்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் மீண்டு வந்துட்டோம். நாலு நாளாக கரண்ட் இல்லாமல் உட்காந்து கிடந்தோம், சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை. வலசை பிரியா அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே எங்களுக்கு தொடர்ந்து எங்களுடைய தேவையை பூர்த்தி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அந்த அம்மா சொல்லும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இவங்க எல்லாருமே அந்த வழி வந்தவங்க தான். ஒவ்வொருத்தரும் மனசு நிறைஞ்சு பாராட்டினாங்க. அதாவது உடலுக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த பக்கம் வர்றவங்க வாங்கிடுறாங்க, அந்த பக்கம் இருந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாங்க முடியலை. உடனே ராமலிங்கையா என்ன பண்ணார், வலசை பிரியா அம்மாவும் சேர்ந்து அந்த பக்கம் போய் நின்றுட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம், எல்லாருக்கும் மனசார கொடுக்கணும் அப்படின்ட்டு உச்சி வெயிலில் இவங்க போய் நின்றுக்கிட்டாங்கப்பா. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போனாங்க. இந்த பஸ்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க நிறையா பேர். ஏன்னா டிராஃபிக் ஆயிரும், நின்று இது பண்ண முடியாது. அந்த டிரைவர் நல்லவர், மெல்லமாக ஓட்டிக்கிட்டு எல்லோரும் வாங்கட்டும் அப்படிங்கிறதுக்காகவே டிரைவர் மெல்ல ஓட்டிகிட்டு போனார். இந்த மாதிரி நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால தான் இந்த உலகம் இன்னும் சுழண்டுக்கிட்டு இருக்குப்பா. அதுக்கப்புறம் நேரம் ஆயிடுச்சு. எல்லோரும் போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டில் அப்பாவுக்கு தம்பிக்கு சாப்பாடு வேணுமே, என்ன பண்ணலான்னு நாராயணன் வந்து நான் சாப்பிட்டேன் அப்படின்ட்டான். அப்பாவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டாங்க. எப்பயுமே சரி, வலசி பிரியாவும் சரி, ராமலிங்க ஐயாவும் சரி, யாரையும் பட்டினி போட மாட்டாங்க. சாப்பாட்டை வாங்கி கொடுத்து தான் அனுப்புவாங்க.
ஆ பாய். எங்கே? ஆ ஓகே ஓகே, உள்ளே இருக்கீங்களா ஜாஸ்மின்? பாய்ப்பா பாய்ப்பா.
வரேம்மா, அப்பா சாப்பிட சொல்லுங்க.
ஆ சொல்கிறப்பா சொல்கிறப்பா, அப்பா மேலே தான் பாசம் அப்படியே.
அம்மா சாப்பிட்டோன்னே அப்பா.
ஆ ஓகேப்பா ஓகேப்பா, பாய்ப்பா.
வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.